ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வெந்தய கார குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அப்பப்போ நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய சேனலில் ஃபுல் யூஸான வீடியோ தான் போடுவேன். ஒவ்வொரு பெண்களும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெந்தய குழம்பு செய்யலாம் வாங்க. அரை கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது அதிகமாக போட்டாக்கா அது வேறு டேஸ்ட் ஆகிடும். அதனால் சோம்பு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். 3 வடமிளகாய் வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் அரிஞ்சு. இது கொஞ்சம் பெருசாகவே அரிஞ்சிக்கலாம். நம்ம எண்ணெயில் தான் போட போகிறோம். தக்காளி கொட்டி அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா. இதை அரிய தேவையில்லை. அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலில் மாற்றிக்கணும். இதில் பூண்டு போட்டுக்கணும். சீரகம் போட்டுக்குவோம். சோம்பு போட்டுக்குவோம். அரிஞ்சு வச்ச வெங்காயம் போட்டுக்குவோம். இதையே அரைச்சி எடுத்துக்குவோம். அளவுக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். இதை ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். புளி லெமன் சைஸ் வச்சேன் இல்லைங்களா, இதை வந்து இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். அளவுக்கு அதை இந்த புளியும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ அரைச்சதை இதையும் ரெண்டும் ஒன்றா கொட்டிக்குவோம். இது வந்து வடை செஞ்ச எண்ணெய் மிச்சம் ஆனது. கடுகு போட்டுக்குவோம். வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தய குழம்பு இது, அதனால் வெந்தயம் 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. உளுத்தம்பருப்பு போட்டுக்குவோம்.
வடை மிளகா ஒரு 3 மிளகா எடுத்துருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சது இல்லாமல் மறுபடியும் இன்னொரு 100 கிராம் வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் இவ்வளோ பெருசு இருந்தால் போதும், ரொம்ப சின்னதாகவோ தேவை கிடையாது, பொடிசாக அரிய தேவை கிடையாது. இப்போ எல்லாம் விழுதாக அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுக்கலாம். வெந்தய குழம்பு சூப்பராக சுவையாக டேஸ்ட்டாக அமக்கலமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. அது சாப்பிடும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். இது அந்த ஸ்மெல்லே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்கறதுக்கு ஸ்மெல்லே அவ்வளோ நல்லாயிருக்கும். எண்ணெய் தனியாக இந்த விழுது தனியாக வர மாதிரி வதக்கிக்கணும். இப்போ இது சரியாக போச்சு, நம்ம இதை எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ இந்த மசாலாலாம் அரைச்சோம் இல்லைங்களா, புளி இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இதை எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் அது எண்ணெய் தண்ணி தனியாக எண்ணெய் தனியான்ற மாதிரி மசாலா தனியாக இது தனியாக பிரியிற மாதிரி கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அது இதை வந்து அடி பிடிக்காமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள், கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டுக்குவோம், மிளகாத்தூள் போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கேன். தனியாத்தூள் 2 ஸ்பூன். காரம் வேணும்னா வேணான்றவங்க வந்து நீங்கள் வந்து 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அப்போ வந்து காரம் அதிகமாக இல்லாத இருக்கும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் காரமாக போட்டோம்னா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தய குழம்பு இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு 2 3 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். இதை அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கணும். இந்த அளவுக்கு வந்ததை நம்ம தண்ணி ஊற்றிக்கணும் தேவையான அளவு. இப்போவே வாசனை கம கமன்னு வருது பாருங்கள். இது மாதிரி செய்யுங்க.
நமக்கு தேவையான அளவு தண்ணி போட்டுக்கணும். எனக்கு இவ்வளோ தண்ணி சரியாக போயிடும், இதுக்கு மேலே தண்ணி தேவை கிடையாது. இது நல்லா கொதிக்க வச்சு அது அந்த இதுலேயே எண்ணெய் தனியாக வரும், தண்ணி குழம்பு தனியாக வரும். அப்போ வந்து நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டு மூடி ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதித்து வந்தால் நல்லா பதமாக வந்துடும். இப்போ மூடி வச்சுடுவோம். இப்போ வாங்க தண்ணி தெளிச்சிட்டு வந்துடலாம். சாணி தெளிச்சிட்டு அப்புறம் போயிட்டு அது கொதிக்க வச்சுட்டு வந்திருக்கேன். உடனே போகலாம் வாங்க. பொழுது வெந்துச்சு, அதனால் சாணி மட்டும் தெளிச்சிட்டு வந்துடலான்ட்டு வந்துட்டேன். வாங்க தெளிச்சிட்டு போயிட்டு அதுக்குள்ளே அது வெந்துட்டுருக்கோம். அவசரத்துக்கு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வந்துட்டேன். வாங்க இப்போ போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நடுவில் வந்து கலந்து விட்டுட்டு வந்தேன். மெமரி இல்லாமல் வீடியோ கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ வந்ததும் இறக்கிக்கணும். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும் வெந்தய குழம்பு, வெந்தய கார குழம்பு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் விட்டுட்டது வந்து கருவேப்பிலை மட்டும் விட்டுட்டேன். அது போயிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெடிய காலையிலே எழுந்தேன், பார்த்தா கருவேப்பிலை காலி ஆகிட்டு இருந்தது. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இல்லை. இது ரெண்டும் கொஞ்சம் தூவிட்டால் அட்ராக்காக இருக்கும் உங்களுக்கு. ரியலாக என்னவோ அதை போடுறேன் நான், நீங்கள் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் தொட்டுக்குன்னு சாப்பிட்லாம் இந்த வெந்தய காரக்குழம்பு. உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.